எல்லோருக்கும் வணக்கம். இது MSM channel கதை நேரம். மகத நாட்டோட மன்னன் புதிதா ஒரு தென்னந்தோப்பை உருவாக்க ஆசைப்படுறாரு. அதுக்கான மரக்கன்றுகளை வர வச்சு தோட்டத்துல வேலையாட்களை கொண்டு நடவும் செய்யறாரு. இப்ப இதை பாதுகாக்க யார காவல்காரனா தேர்ந்தெடுக்கலாம்னு யோசிச்சவருக்கு அரசவையில எந்த வேலையும் செய்யாம கோமாளியா தெரிஞ்சுட்டு இருந்த ராமனுடைய ஞாபகம் அவருக்கு வருது. அரசன் ராமனை அழைச்சு, இந்த நிலத்தில் இருக்கும் தென்னங்கன்றுகளை பாதுகாப்பது உன்னுடைய கடமை. இரவிலும் பகலிலும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். கவனமாக நடந்து கொள்ளுன்னு பொறுப்பை அவங்கிட்ட கொடுக்கறாரு. அரசே, நீங்கள் கூறியது போலவே நடந்து கொள்கிறேன்னு ராமனும் சொல்றான். ஆனா பகல் நேரத்துல பாதுகாக்கவே அவனுக்கு எரிச்சலா இருந்தது. இரவு நேரம் வீட்டுக்கு போகணுமே, என்ன செய்யலாம்னு யோசிச்சவனுக்கு ஒரு வழி தோணுச்சு. தென்னங்கன்றுகள் எல்லாத்தையும் பிடுங்கி ஒன்றா கட்டி தன்னுடைய வீட்டுக்கு கொண்டு போய் தன்னுடைய கண் பார்வையில வச்சிருந்தான். பொழுது விடிஞ்சதும் மரக்கன்றுகளை கொண்டு போய் திரும்பவும் நிலத்துல நட்டுறான். இப்படியே ஒரு வாரம் போகுது. தென்னங்கன்றுகளை பார்வையிட அரசர் தோட்டத்துக்கு வராரு. எல்லா கன்றுகளும் வாடி இருக்கிறத பார்த்து, உனக்கு கொடுத்த வேலையை ஏன் சரியா செய்யலன்னு ராமன் மேல கோபப்பட்டு கத்துறாரு. ராமனும் ரொம்பவே நிதானமா, நீங்க சொன்ன மாதிரிதான் நான் இரவும் பகலும் பாதுகாத்தேன். சாயந்தரம் பொழுது வந்தாலே எல்லா செடிகளையும் பிடுங்கி ஒன்று சேர்த்து இரவு என் வீட்டுக்கு கொண்டு போய் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிட்டு பொழுது விடிஞ்சதும் உடனே இங்க கொண்டு வந்து நட்டுடுவேன்னு சொல்றான். இதை கேட்ட அரசன் இவன்கிட்ட போய் இந்த வேலையை கொடுத்தோமோன்னு தலையிலே அடிச்சுக்கிறாரு. நம்ம மேல எந்த தப்பும் இல்ல, அரசர் புரிஞ்சுக்கிட்டாரு. நம்ம தப்பிச்சிட்டோம்னு ராமன் பெருமூச்சு விடுறான். ஒரு வேலையோ பொறுப்பையோ சரியா செய்யக்கூடியவங்க கிட்ட தான் கொடுக்கணும், இல்ல நம்மளே செஞ்சுக்கணும். ஒருவேளை தவறான ஆள்கிட்ட பொறுப்பு கொடுத்தோம் நமக்கு தான் நஷ்டம்.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம MSM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.